பீடி குடிக்கக்கூடிய ஒருவர், சிகரெட்டு குடிக்கக்கூடிய ஒருவர் விடக்கூடிய புகையை இழுத்த கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் இருக்கும் சிசுவும் பாதிக்கப்படுகிறது. அதனால தான் பிறந்த உடனே குழந்தைக்கு கேன்சர். அப்ப சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடாது. ஆகிய அதனால கவர்மெண்ட் என்ன சொல்றதோ, பொது இடங்களில் பாவிக்க வேணாம், மற்றவர்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்கணும். உண்மையிலேயே பொது இடத்துல பாவிக்கல தான், வீட்டை பாவிக்கான். அப்போ வீட்டை இருக்கிறது வீட்டை இருக்கிறதும் பொண்டாட்டி பிள்ளைகள் சொந்தக்காரர்கள் தானே. ஒருத்தன் பொண்டாட்டியை கத்த அறுத்து, பிள்ளைகள் நாளையும் அறுத்து, வீட்டுக்கு வந்த மதிநீர பிள்ளையையும் அறுத்து, முன் ரூமுக்கு படுத்த மாமனாரையும் மாமியாரையும் அறுத்து போட்டு ஓடிட்டான். ஊரெல்லாம் தும். எப்படி அந்த இடத்துல நிற்கிறாக்கெல்லாம் கதைப்பாங்க தெரியுமா? என்ற கண்ணில் அங்குட்டான், நான் அறுத்து போட்டுருவேன் அவன், அவனை பிச்சிடுவேன், நான் தின்றுவேன். அவ்வளோ கோபம் வரும். என்ன மனுஷன் இவன், இந்த சின்ன பிள்ளையில உனக்கு என்னோட பொண்டாட்டி தான் போல, பொண்டாட்டி அறுத்தாய், இந்த பிள்ளையில என்னடா பாவம் பண்ணினேன், இந்த பிள்ளையில கொலை. சரி, மதிநீர பிள்ளை சும்மா ஊட்ட வந்ததை விட்டுருக்கலாமாடா, அதையும் இல்லை நீ கொலை செஞ்சிருக்காய் என்று கத்துறமா கதறமா இல்லையா? இது ஒன் டேயில் ஒரே நைட்டில் நடந்ததுனால நெருப்பு எழும்புது நமக்கு. இதுதான் ஸ்லோவாக நடந்துக்கிட்டு இருக்கு ஊருக்கு. இவர் சிக்கெட் அடித்து ஊத ஊத பொண்டாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சாகுறா, பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சாகுது, வீட்டை வந்த சொந்தக்கார பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சாகுது, அந்த முன்னுக்கு படுத்த மாமனார் மாமியாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சாகுறாங்க. எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு இவர் போகிறார். இதுக்கு கோவப்படுங்களேன், இதுவும் சேர்ந்து தானே நடக்குது.